பறக்கும் குதிரை, The Flying Horse. ஒரு காலத்தில் சோழ மண்டலத்தில் இளவரசன் விக்ரம் என்ற வீரம் மிக்க இளைஞன் இருந்தான். அவன் குதிரையேற்றத்திலும் வாள் சண்டையிலும் கை தேர்ந்தவன். ஆனால் அவனது மனதில் ஒரு ஆசை எப்போதும் கொழுத்துக் கொண்டிருந்தது. பறக்கும் குதிரை மீது வானத்தில் பறக்கும் கனவு. ஒரு நாள் காட்டிற்கு வேட்டையாட சென்ற விக்ரம் ஒரு பழைய கோயிலைக் கண்டான். உள்ளே சென்று பார்த்தபோது ஒரு அழகிய சிலை இருந்தது. அது பறக்கும் குதிரையின் சிலையாக இருந்தது. சிலையின் கால்களில் பாடல் ஒன்று பொறிக்கப்பட்டிருந்தது. அதை படித்த விக்ரமுக்கு தொலைதூர காட்டில் மறைந்திருக்கும் மந்திர நீரூற்று பற்றியும், அந்த நீரை குடித்தால் குதிரை பறக்கும் திறனை பெறும் என்றும் தெரிந்து கொண்டான். உடனே விக்ரம் அந்த காட்டை நோக்கி பயணத்தைத் தொடங்கினான். பல சவால்களை எதிர்கொண்டு காட்டின் மர்மமான பகுதிக்கு வந்தான். அங்கு மரகதம் போல் பளிச்சிடும் நீரூற்று ஒன்று இருந்தது. தயங்காமல் அதை குடித்தான். அப்போது பூமியே குலுங்கியது போன்ற உணர்வு. திரும்பிப் பார்த்தபோது அவனது குதிரை பளபளக்கும் இறக்கைகளை விரித்துக் கொண்டிருந்தது. மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்த விக்ரம் தனது பறக்கும் குதிரையுடன் வானத்தைத் தொட்டான். அவர்கள் மலைகளைக் கடந்து மேகங்களுக்கு மேலே பறந்தார்கள். கீழே பூமி ஒரு வண்ண வண்ண ஓவியமாக காட்சியளித்தது. பல நாடுகளுக்கு பயணம் செய்து புதிய மக்களை சந்தித்து அவர்களது கலாச்சாரத்தை கற்றுக்கொண்டான் விக்ரம். தனது அனுபவங்கள் அனைத்தையும் மக்களிடம் பகிர்ந்து கொண்டான். பறக்கும் குதிரையுடன் வானம் தொட்ட இளவரசன் விக்ரமின் கதை சோழமண்டலம் முழுவதும் பரவி மக்களின் இதயங்களை வென்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.